இன்றைக்கி நாம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் butter garlic naan வீட்லேயே எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறது போலவே பக்காவாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் வெஜ் இல்லைன்னா நான்வெஜ் கறி கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் நான் செய்கிறதுக்கு ஒரு விரிஞ்ச பாத்திரம் எடுத்துட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, விரல் பொறுக்கிற சூட்டுக்கு இருக்கணும். தண்ணி ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 2 ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சீனி முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கோங்க. சீனி இது போல் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட 3 ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. இந்த ஈஸ்ட் வந்து அழகாக ஃபார்ம் ஆகி வரும். கண்டிப்பாக நான் சொல்கிறது போல் இந்த ஸ்டெப்பை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில நேரத்தில் நம்ம கடையில் வாங்குகிற ஈஸ்ட் வந்து எக்ஸ்பயர் ஆகிருக்கும். எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா நம்மளால் நான் வந்து இந்த மாதிரி செய்ய முடியாது. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுரைச்சி போய் இருக்கும். இந்த மாதிரி நுரைச்சி இருந்தால் தான் ஈஸ்ட் வந்து நல்லதுன்னு அர்த்தம். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 3 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமையும் சேர்த்து செய்யலாம். மைதாவில் செய்யும்போது தான் நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அந்த டேஸ்ட் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். கூடவே 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். நம்ம ஃபர்ஸ்ட்டில் சேர்த்துருந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டு மாவை பிசைஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் மாவு வந்து இந்த மாதிரி கையில் நல்லா ஒட்டி பிடிச்சிட்டு இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாவை நல்லா குத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் கையிலையும் ஒட்டாமல் இது போல் நல்லா சாஃப்டாக வரும். மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரவுனதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தொட்டுட்டு மாவுலையும் அந்த பாத்திரத்தோட ஓரங்களையும் சுற்றி தடவிக்கோங்க. மூடக்கூடிய பாத்திரத்துலேயும் லைட்டாக தடவிட்டு மூடி போட்டுட்டு மாவு பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கூட ஆகும். நான் இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா திறந்திருக்கேன். மாவு நல்லா புளிச்சு அழகாக பொங்கி வந்திருக்கு. இப்போ மாவு எல்லாத்தையுமே ஒன்று சேர எடுத்துட்டு ஒரு வாட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணாமல் மாவு கூட சேர்த்தும் நம்ம ரெடி பண்ணலாம். அப்படி பண்ணணும் அப்படின்னா ஈஸ்ட் எக்ஸ்பயர் ஆயிருக்கா இல்லையாங்கிறது தெரியாமல் போயிடும். சில நேரத்தில் மாவு விரவி வேஸ்ட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதனால எப்போவுமே தனியாக ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு சேர்த்து விரவிக்கோங்க. இப்போது விரவிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வெண்ணெய் இல்லைன்னா நெய்யை லைட்டாக உருக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வெள்ளை கூட சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லிக்கீரையும் பொடி பொடியாக நறுக்கி தூவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டே விரவி எடுத்து வச்சுருந்தோம்ல மாவு, அதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக மைதா மாவில் முக்கி எடுத்துட்டு சப்பாத்தி கட்டையில் லைட்டாக மைதா மாவை தூவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரவுண்டாவோ இல்லை ஸ்கொயராகவோ இல்லை ஓவலாவோ உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் இதை விரித்து எடுத்துக்கலாம். நான் லைட்டாக ஓவல் ஷேப்பில் தான் விரித்து எடுக்கிறேன். ரொம்ப வண்ணமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வள்ளியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி திக்னஸ்க்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இனி நாம் அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தேய்ச்சி வச்சுருக்கிறத கல்லில் வச்சுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பட்டர் கார்லிக், அதை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக அது மேலே இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் தடவி விட்டுக்கலாம். லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அழகாக வெந்து இந்த மாதிரி பபுள் பபுளாக வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்துட்டு நான் வந்து கிரில் மேக் பண்ணுறதுக்காக ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அது மேலே அப்படியே கமத்தி எடுக்கிறேன். இப்போது இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு அடுப்பை பற்ற வச்சுட்டு எல்லா இடத்துலையுமே தீ படுற மாதிரி இந்த மாதிரி காமிச்சி எடுத்துக்கணும். இது போல் தீயில காமிச்சி சுட்டெடுக்கும் போது தான் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறது போலவே நானோட மேல் பகுதியில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் அழகாக வரும். இப்போ ரெடி பண்ணியாச்சு பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். தேய்ச்சி எடுத்து கல்லில் போட்டுட்டு பட்டர் கார்லிக்கையும் தடவிட்டு அதுக்கப்புறமா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த கிரில் மேக்கரில் இப்படியே கமத்திட்டு தீயில அப்படியே வாட்டி எடுக்கணும். எல்லா இடத்துலையுமே தீ படுற மாதிரி இந்த மாதிரி சுற்றி சுற்றி காமிச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே படும். இந்த மெத்தடில் தான் ரெஸ்டாரண்ட்லலாம் ரெடி பண்ணுவாங்க. நான் அதே மெத்தட் அப்படியே எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கிரில் மேக்கர் இல்லாதவங்க தோசைக்கல்ல அப்படியே கமத்தி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தோசைக்கல்ல கைப்பிடி இருந்துச்சுன்னா நானோட அப்படியே தோசைக்கல்ல தூக்கிட்டு திருப்பி தீயில வாட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து தோசைக்கல்லை விட்டு கீழே வரக்கூடாது, அப்படி இருக்கணும். அவ்வளோதாங்க, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் butter garlic naan செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக மட்டன் குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பன்னீர் பட்டர் மசாலா வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறது போலவே இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நான் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.